ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம தயிரை வச்சு சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சின்ன பவுலில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. தயிரை கரண்டியை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து கிரேவிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். நான் நாட்டு பூண்டு சேர்த்துருக்கேன், அதனால் சின்ன பூண்டாக இருக்கிறதால 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பூண்டு, மலை பூண்டு சேர்க்குறதா இருந்தால் 5 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்தா போதும். இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அடுத்து கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பல்லாரியை நீள நீளமாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இதில் 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை குறைஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்திருக்க மசாலாவோட பச்சை வாசனை குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க தயிரை சேர்த்துக்கலாம். நாம் தயிர் எந்த அளவு சேர்த்துருக்கோமோ அதில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிரேவி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இப்போது மூடி வச்சு 5 நிமிஷம் ஆகிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நல்லா திக்கான கிரேவியாக வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி, தோசை, ஆப்பத்துக்கு சூப்பரான சைடிஷ் ரெடி ஆகிட்டு வெறும் 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி கிரேவி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.